என் அன்பு பிள்ளையே, இந்த வாராகி உனக்கு கொடுத்த வாக்கை பலிக்கச் செய்வதற்கல்லவா வந்திருக்கின்றேன். இந்த தாயின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்கிட்ட நேரத்தை நானே முன்னின்று முடித்து வைத்துவிட்டு உனக்கான நல்லதை நல்ல நேரத்தை நான் ஆரம்பிக்க வந்துவிட்டேன். இனி நீ எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். யார் தடுத்தாலும் சரி, உன்னை தேடி ஒரு பெண் வரத்தான் போகிறாள். அவளே உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை இங்கு நடத்தி தரப்போகிறாள். நீயோ உன் வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல யாருமே இல்லை என்றுதானே இங்கு கண் கலங்கி கொண்டிருந்தாய். சில நேரங்களில் நீயே உன்னை அறியாமல் எது சரி எது தவறு என்று மனம் குழம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். அந்த நேரத்தில் கூட எனக்கான விஷயத்தை சொல்லித்தர யாருமே இல்லையே, என் கண்ணீர் துடைப்பதற்கு கூட யாரும் இல்லையே, யாரும் இல்லா இந்த வாழ்க்கையை நான் எதற்காக வாழ வேண்டும், என் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை யார் கொடுக்கப் போகிறாள் என்றுதானே நீ யோசித்து கொண்டே இருந்தாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை சரி செய்வதற்குத்தானே நான் வந்திருக்கின்றேன். உன் மனதில் புன்னகைக்கு காலமும் நேரமும் வந்துவிட்டது. நீ எந்த ஒன்றிற்காக காத்திருந்து காத்திருந்து உன் வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று அங்கு முற்றுப்புள்ளி வைத்து கொண்டிருந்தாயோ, அந்த முற்றுப்புள்ளியை இங்கு தொடர்ந்து தொடக்கமாக நான் உனக்கு ஆரம்பிக்க புதியதொரு ஆரம்பத்தின் பயணத்தை அல்லவா தருவதற்காக வந்திருக்கின்றேன். அதற்காகத்தான் நான் அனுப்பிய பெண்ணானவள் உன் வாழ்க்கையை இங்கு மாற்றுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றாள். எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் உன் வாழ்க்கை நலனுக்காக நான் காத்திடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்கவே வேண்டாம். உன் மனதில் உள்ள பாரத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு என் பிள்ளை. உன் வாழ்க்கைக்கான தேடலை தேடி தேடி அலைந்து ஓய்ந்தே விட்டாய். இனி என்ன இருக்கப் போகிறது, எல்லாம் தான் முடிந்தே விட்டது என்று விதியை நினைத்தும் உன்னை சுற்றி நடக்கும் சதியை நினைத்தும் அழுது தவித்து கொண்டிருந்தாய். அந்த அழுகைக்கும் சதிக்கும் இடையில் உன் போராட்டம் அங்கு எப்படியாகுமோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் உன்னை வெற்றி வாகை சூட்டுவதற்காக, நீ வெற்றி கிரீடத்தை ஏந்துவதற்காக நான் இந்த அம்மையானவள் வாராகி வந்து விட்டேன். வந்திருக்கும் விஷயத்தில் இனி உனக்கு வெற்றி வாகை சூடுவதற்கு மட்டுமல்ல, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காகவும் வந்து கொண்டிருக்கேன். என் பிள்ளையே, உன் நலனின் அக்கறை கொள்ள யாரும் இல்லை என்றுதானே நீ கண் கலங்கினாய். இதோ உனக்காக உன் வாழ்க்கையை சரி செய்கின்ற பொறுப்பை நான் தருவதற்காக வந்திருக்கும் போது எதற்காகவும் நீ அழுது கொண்டிருக்க வேண்டாம். நடப்பதையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நான் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் நியாயத்தையும் நேர்மையும் நான் தரத்தான் போகிறேன். அர்த்தத்தை கொடுப்பதற்கு நான் சொல்லும் பெண்ணானவள் வந்திருக்கும் போது உனக்கு பதிலாக உன் செயலை செய்வதற்கு அங்கு துணிந்து விட்டாள். உனக்கு பதிலாக உன் முடிவை எடுப்பதற்கு அங்கு துணிந்து விட்டாள். இனி எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையின் மாற்றம் இப்பொழுது வந்துவிடுமா அப்பொழுது வந்துவிடுமோ, சில சமயத்தில் வரவே வராது என்று நீயாகவே ஒரு முடிவை எடுத்திருக்கின்றாய். அந்த முடிவினிலிருந்து வெளிவருவதற்குத்தானே உன் வாழ்க்கை சரி செய்கின்ற பொறுப்பை நான் இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான நல்லதையும் உனக்கான வெற்றியும் தருவதற்கு இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து விட்டு வந்துதான் உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி எண்ணி உன் கவலை நீண்டு கொண்டே போகிறது. நாம் மட்டும் அவர்களுக்கு ஒரு உதவி என்ற உடனே முன்னாடி போய் நின்று கொண்டு இருந்தோமே, ஆனால் எனக்காக யாருமே இல்லையே, என் கண்ணீரை துடைப்பதற்கு யாருமே இல்லையே என்று நீ மற்றவர்கள் நினைத்து மனம் குழம்பியும் வருத்தப்பட்டும் கொண்டும் இருக்காதே. உன்னில் இருக்கின்ற பேரின்பத்தை உனக்கே நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். உனக்கான சந்தோஷம் உன் கையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது என் பிள்ளையே. ஆனால் நீதான் அங்கு கவலைகளை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு எனக்கு இப்படி நடக்கிறது அப்படி நடக்கிறது என்று நீயாகவே இங்கு ஏதேதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நான் தான் அந்த கவலைகளை தாண்டி உனக்கான இன்பத்தையும் இங்கு தந்து கொண்டு தானே இருக்கின்றேன். நீ கேட்ட மாற்றம், நீ கேட்ட செய்தி தருவதற்காக வந்திருக்கும் போது நான் உனக்கான வாழ்க்கையில் எந்த வெற்றி செய்திக்காக காத்திருந்தாயோ அந்த வெற்றி செய்தியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கை நலனில் நான் இங்கு அக்கறை கொண்டு தான் அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் மனதில் இருக்கின்ற போராட்டம் நான் அறிந்ததுதான். அந்த போராட்டத்தை அப்படியே தனிமையில் மட்டும் விட்டு விடுவேனோ என்று மட்டும் நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். அந்த போராட்டத்தை முடித்து வைத்துவிட்டு உன் வாழ்க்கை நலனை கருத்தில் கொள்வதற்காக நீ கேட்ட மாற்றத்தோடும் நீ கேட்ட வெற்றியோடும் நான் உனக்கான விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே வந்திருக்கின்றேன். நீ கேட்ட மாற்றம் உடனடியாக தர வேண்டும் என்று யோசிக்கின்றாய். ஆனால் நான் என்ன நினைக்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளைகள் கேட்டதும் உடனே கொடுத்து விட்டால் அது நிரந்தரமானதாக இருக்குமா, தற்காலிகமானதாக இருக்குமா என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளை, நீ எதை பற்றியும் கணக்கிலே எடுத்துக்கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கை நலனை நான் மகிழ்ச்சியை பிரதானமாக வைத்து தானே இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன் மனதோடு நான் உனக்கு வழிபாதையை கொடுக்கத்தான் அமர்ந்திருக்கின்றேன். மறுபடியும் மறுபடியும் எனக்கு அது இல்லை இது இல்லை என்று யோசிப்பதை விட இப்போது உன்னிடத்தில் என்ன இருந்து கொண்டிருக்கின்றதோ, இப்பொழுது உன் வாழ்க்கைக்கான தேடலில் அங்கு என்ன இருந்து கொண்டிருக்கின்றதோ அதை மட்டுமே கையில் எடுத்துக்கொள். உனக்கு மகிழ்ச்சியை நான் தர காத்திருக்கின்றேன். உனக்கு வெற்றியை நான் தர காத்திருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்வதற்காக அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் மனதிலே குழப்பங்களை எல்லாம் நீக்கி அதை தெளிவடையச் செய்துவிட்டு நீ கேட்ட மாற்றத்தோடும் நீ கேட்ட ஏற்றத்தோடும் வந்திருக்கின்றேன். ஏன் நீ படிகளை ஏற ஆரம்பித்து விட்டாய். இனி என் பிள்ளைகளுக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைக்கும் மாயை வலைக்கும் நான் உடைத்தெறிந்து விட்டு உனக்கு யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் அந்த பெண்ணை அனுப்பி வைத்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்று கண்ணீரோடு காத்திருந்தாய். அந்த கண்ணீரை கையில் ஏந்தி நீ கேட்ட பொக்கிஷமாக நான் தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டே இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கை நலனை நான் அக்கறை கொண்டுதானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற விஷயத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைகளின் முடிவில் நான் உறுதியாகத்தான் இருக்கின்றேன். நான் தெளிவாகத்தான் இருக்கின்றேன். கேட்ட வெற்றியை சந்தோஷத்தையும் நிரந்தரமாகவும் நிலையானதாகவும் கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நம்பிக்கையோடு செயல்படு. நல்லதை இந்த தாய் வராகியை நடத்தி தருவேன். வெற்றி உனக்காகவே இங்கு காத்து கொண்டு இருக்கின்றது. ஓம் வராகி தாயே போற்றி.